நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய RC book வந்து தொலைஞ்சு போயிடுச்சா? கவலைப்பட தேவை கிடையாது. 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB எந்த வண்டியாக இருந்தாலும் ஒரு நிமிஷத்தில் நம்ம RC book எடுத்துக்கலாம். எந்த ஓடிபி கிடையாதுங்க. உங்களுடைய வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். தமிழ்நாடு 2 வீலர் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், ராஜஸ்தான், எந்த தமிழ்நாடு ஆகட்டும், எல்லா வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெமோ பாருங்க. இது இந்த மாதிரி தாங்க உங்களுடைய RC book வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டோம். வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதே போல் டிரைவிங் லைசன்ஸு, அதே போல் ஓட்டர் ஐடி, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி நம்பர் பேப்பர் வடியில் இருக்கா, கார்டு டைப்பில் இருக்கா, எந்த மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம எடுத்துக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். இதுக்கு அமௌண்ட் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணால் எடுக்க மாட்டோம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம உடனடியாக எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து RC book எடுக்குது, எந்த ஃபீல்டு, அதே போல் உங்களுடைய ஓட்டர் ஐடி, பேன் கார்டு ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனைத்து சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு தரோம். நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.